ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை நிறைய வந்து வளர்ந்துருக்குங்க. பாருங்க எவ்வளோ வளர்ந்துருக்கு. இது வந்து காம்பு வச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எட்டு மாதமாக நான் வந்து இதை வந்து வளர வளர எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வேணால் வீடியோவில் போய் பாருங்கள். ரொம்ப நாளுக்கு முன்னே வந்து காம்பு நட்டு ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். இந்த மாதிரி வந்து துளிராக பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் அடிக்கடிக்கு மேலக்கா வந்து இதுலேயே கீரையிலே வந்து அப்படியே வந்து இதுலேயே வச்சு ஆஞ்சிருவேன் எல்லாத்தையும், அடியோடு பிடுங்காமல். இந்த கீரையை பொறுத்தவரையிலும் வந்து அப்படியே மேலக்கா வந்து நம்ம ஆய ஆய வ வந்துக்கிட்டே இருக்குங்க துளிர். நான் எல்லா கீரையும் பறிச்சுட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி காட்டுறேன். நல்லா இலை வரலாம் கிள்ளிக்குங்க. இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு வடை சுட போகிறேன். ரேஷன் துவரம்பருப்பை வச்சு ஒரு மசாலா வடை சுட போகிறேன். கீரையெல்லாம் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். கீரையில் வந்து சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூச்சி நிறையவே அரிச்சிருக்கு. இந்த பூச்சி இலையெல்லாம் நம்ம வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. கிள்ளி வந்து போட்டோம்னா நம்மளுக்கு புது இலை வந்து அந்த இடத்துல வந்து துளுக்கும். இந்த வெட்டு கிளி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இந்த கீரையை வந்து ரொம்பவே தொந்தரவு பண்ணும். பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்படி கிள்ளி விட்டிங்கன்னா, கிள்ளி போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நிறைய புது இலை நிறைய வந்து துளுக்கும். நான் இதில் வந்து நல்ல இலையை மட்டும்தான் வந்து எடுக்கிறேன், இலம் இலையாக. ஏன்னா மசால் வடைக்கு வந்து இலம் இலையாக இருந்தால் நல்லாயிருக்கும், முத்தலாக இல்லாமல். இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் தேர்ந்தெடுத்து கிள்ளி எடுத்துக்கோங்க. இந்த கீரை பக்கத்துலேயே சின்னதாக வந்து ஒரு கருவேப்பிலை கன்று வருது. அதுலேருந்து வடைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் வந்து நம்ம பறிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துப்போம். எப்போவுமே உருவாதீங்க, கருவேப்பிலை பறிச்சிங்கன்னா உருவாதீங்க. இந்த மாதிரி கிளையோடு பிச்சிங்கன்னா தான் வேறு வந்து புதுசாக துளுக்கும். இப்போ இந்த வடைக்கு பச்சை மிளகா வந்து தோட்டத்தில் வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா இருக்குது, எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு பழுத்துருச்சு. ரெண்டு மிளகா அப்படியே பழுக்கிறதுக்கு விட்டுட்டேன் நான். இது எல்லாத்தையுமே வந்து கிள்ளிக்கலாம். நமக்கு ஒரு நாலு மிளகா கிடச்சிருக்குங்க. இப்போ இது போதும் நான் எடுக்கிற பருப்புக்கு. நம்மளுக்கு இந்த அளவுக்கு கீரை வந்து எடுத்திருக்கேங்க நான். ஒரு மூணு கைப்பிடி அளவு வந்திருக்கு. இது கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா. இதை நல்லாவே சுத்தமாக அலசிட்டேன். மூணு தண்ணியில் அலசிடுங்க, பூச்சிலாம் இருந்துச்சு. சுத்தமாக அலசிட்டு இது எல்லாத்தையுமே பொடியாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் என்ன பருப்பு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரேஷன் துவரம் பருப்புங்க.
நிறைய பேர் வந்து வாங்கவே மாட்டாங்க. இந்த பருப்பில் வந்து இப்படியே வந்து நம்ம வந்து வடை சுடலான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் வந்து செய்து காட்ட போகிறேன். நான் நூறு இந்த கீரைக்கு நூறு கிராம் அளவுக்கு ரேஷன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் வ வடை சுட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் கழுவிட்டு நல்லா ஒரு மூணு தண்ணியில் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். கழுவி தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். கீரையை வந்து நான் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேங்க. காம்பு இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு இலையை மட்டும் எடுங்க. கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணியாச்சு. நான் ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு நாலு பல் பூண்டு அதை தட்டிக்கலாம். இந்த பச்சை மிளகாவையும் நான் பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போ தேவையான பொருள்லாம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ பருப்பு ஊறிடுச்சான்னு பார்ப்போம். பருப்பு வந்து ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சியில் ஜாரில் போட்டுடலாம். அடுத்து நான் வந்து இன்னொன்று சொல்கிறேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு டம்ளரில் நான் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட போகிறதில்ல. அரைச்ச பிறகு மேலே முழுசாக போடணும். அப்போ அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். இப்போ இதை வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. நான் வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு இதில் போட்டுட்டேன். ஒரு நூறு கிராமுன்றதுனால ஒரே ஷிஃப்டாக போட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். ஓரளவுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக விட தேவையில்லை. இப்போ இதை வழித்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னே இதில் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் கீரையை போட்டுப்போம். கீரை, பூண்டு, பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், இதுலேயும் சேர்த்து உப்பும் போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு போட்டுடலாம். நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேங்க உப்பு. கரெக்டாக இருக்கும் இது. இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்கலாம். டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இது. இப்போ அவ்வளோதான். இப்போ இதில் வந்து இந்த பருப்பை வந்து இப்படி நல்லா கலந்துட்டு போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் உப்பு கலந்து வரும். வழித்து போட்டுட்டு இதில் இந்த உளுந்து பருப்பை வந்து நல்லா தண்ணி வடிச்சுக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு இந்த பருப்பை வந்து கையிலேயே வந்து இப்படி பெசரி விடுங்க. பெசரி விட்டு இப்படி போட்டுருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து முழுசு முழுசாக அங்கங்கே ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா வந்து கரெக்டான பக்குவத்துக்கு கலந்தாச்சுங்க ஓரளவுக்கு. அவ்வளோதான். இப்போ எடுத்து போட கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த ரேஷன் துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கவே மாட்டாங்க. உண்மையாலுமே ஒரு ஒரு விதமான ஒரு ஸ்மெல் வருங்க. அதை வந்து பயன்படுத்தாமல் அப்படியே வேண்டான்னு சொல்லிட்டு கடையிலே விட்டுருவாங்க. நான் வந்து இந்த ரேஷன் துவரம்பருப்பில் என்னெல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெசிபியாக என்னுடைய வீடியோவில் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். இல்லாதப்பட்டவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து என்னுடைய வீடியோ ரொம்ப வந்து ஹெல்ப்பாக இருக்கும். புது புது உணவுகளாக வந்து நம்ம தயாரித்து சாப்பிடலாம். அதுக்காக தான் நான் ஒன்று ஒன்றா போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா இன்னும் காயட்டும். இந்த பருப்பில் வந்து வடைக்கறி, சட்னி, முறுக்கு, ஓம் பொடின்னு சொல்லிட்டு விதவிதமாக போட்டிருக்கேங்க. நீங்கள் ஒரு ஒரு ரெசிபியாக வந்து போய் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ரேஷன் துவரம்பருப்புன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் வந்துச்சிங்கன்னா ஒரு ஒரு ரெசிபியாக வரும். புது நான் இன்னும் புதுசு புதுசாக என்னெல்லாம் சொல்லி பண்ண முடியுமோ உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா நான் செய்து காட்டுறேன். நிறைய பேர் வந்து கேவலமாகவும் சொல்கிறாங்க கமெண்டில், இந்த பருப்புலாம் நாங்கள் வாங்க மாட்டோன்னு. இருக்கப்பட்டவங்க வாங்க மாட்டீங்க, இல்லாத ஏழைப்பட்டவங்களுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பருப்பு கூட வாங்க முடியாத நிலைமையில எவ்வளோ பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரே மாதிரி சாம்பார் மட்டும்தான் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு அவல நிலைமை இல்லாமல் அதையே வந்து நம்ம வந்து எளிமையாக எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி வந்து சமைச்சு சாப்பிட்லான்றது தாங்க இந்த வீடியோவோட விளக்கம். இப்போ எண்ணெய் வந்து ஓரளவுக்கு காஞ்சிடுச்சுங்க. இப்போ போட்டுடலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்திங்கன்னா கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. முருங்கைக்கீரையும் சேர்த்து செய்யலாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையிலையும் நீங்கள் வந்து இதே மாடலில் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ரேஷன் துவரம்பருப்பு வந்து சாதா மசால் வடை மாதிரி தான் வந்து செய்யணும்னு ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் கீரையிலையும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் தாராளமாக, சூப்பராக இருக்கும். நிறைய வந்து போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நான் ஒரு ஏழு வடை எட்டு வடை கிட்ட போட்டிருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் வந்து கரண்டியில் கரண்டி போடாதீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி விடுவோம். இப்போ அப்படியே திருப்பி விட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வருங்க இது. நம்ம வந்து அந்த உளுத்தம்பருப்பு வந்து முழுசு முழுசாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது அங்கங்கே வந்து அப்படியே பருப்பருப்பாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப போடணுன்னு அவசியம் இல்லை. நூறு கிராமுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்து போட்டால் போதும். அதை வந்து சின்ன கிண்ணத்தில் தனியாக ஊற வச்சுருங்க. நல்லாவே பொரிஞ்சிடுச்சுங்க. வடையை எடுத்துடலாம், இதுக்கு மேலே விடாதீங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரேஷன் துவரம் பருப்பில் செஞ்சாங்கன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நான் எல்லா வடையும் போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு காட்டுறேன். முதல்ல வந்து எட்டு வடை போட்டேங்க. இப்போ ஒரு அஞ்சு வடை வந்திருக்கு. அவ்வளோதான், மாவு வந்து காலி. நம்மளுக்கு நூறு கிராமுக்கு கரெக்டாக வந்து பதிமூணு வடை கிட்ட வந்திருக்குங்க. நீங்கள் அளவு பார்த்து செய்யுங்க திட்டமாக.
காய்கறி கூட்டு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நிலமை வந்தால் கூட நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சாம்பார் வச்சுட்டோ இல்லை ஒரு தயிர் தாளிச்சிட்டோ கூட வந்து இந்த மாதிரி வந்து வீட்டில் ரேஷன் துவரம்பருப்பு தான் இருக்கும். அதை வச்சு கீரை போட்டும் செய்யலாம், இல்லை வெறும் வெங்காயம் கூட போட்டு செய்யலாங்க. இப்படியும் வந்து இந்த ரேஷன் துவரம்பருப்பை பயன்படுத்தலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் காய்கறி இல்லாத டைமில் இதே மாதிரி சைடிஷ் செஞ்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து பதார்த்தமாக வச்சிடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, வடை ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு நூறு கிராம் அளவு போட்டிங்கன்னா ஒரு நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு தாராளமாக வந்து ஆளுக்கு ரெண்டு வடை வச்சு சாப்பிட்லாம் சிம்பிளாக. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.